அன்பு திருமணியே, அகமலரே, அருள் மனமே, அறமே போற்றி. புண்பட்டு உழலுகின்ற புவித்திருத்த அவதரித்த பொருளே போற்றி. கண்பெற்றும் பார்வை பெறா வம்பர்க்கும் வாழ்வழித்த வாழ்வே போற்றி. இன்புற்றிட மாந்தர் இதயம் ஒளியாக எழுந்த புத்தமுதே போற்றி என்ற பட்டுக்கோட்டையாரின் வரிகளுடன் அன்பே அறமென எழுக என்னும் தலைப்பில் நான் உரை நிகழ்த்திட வந்துள்ளேன். மனிதனையும் சமுதாயத்தையும் செந்நெறிப்படுத்தும் ஒழுக்க நெறி அறம் எனப்படுகிறது. அறத்துப்பால் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையினை விளக்கி அன்பை வளர்த்து அறத்தை போற்றி மன தூய்மை பெற்று வாழும் வாழ்க்கை முறையை குறிப்பிடுகிறது. மனிதன் மனிதன் மீது காட்டும் அன்பு சுயநலமானது. மனிதன் பிற உயிர்கள் மீது காட்டும் அன்பு தெய்வீகமானது என்று அன்பு குறித்து பாரதியார் அழகுபட கூறியுள்ளார். சகல உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தும் தகைமை மனிதர்களுக்குரிய ஒரு சிறந்த குணம். இந்த குணத்தை பற்றியே எல்லா மதங்களும் சமயங்களும் போதிக்கின்றன. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பை அடிப்படையாக கொண்டு உயிருடன் அமைவதுதான் இந்த உடம்பு. அன்பு மட்டும் இல்லையென்றால் இந்த உடம்பானது எலும்பின் மேல் போர்த்தப்பட்டுள்ள தோல் போன்றது என்று உலக பொதுமறையார் குறிப்பிடுகிறார். அணுக்களுக்கிடையே உள்ள இணைப்பு சக்தியின் காரணமாக தான் இந்த உலகம் தூள் தூளாக உதிர்விடாமல் இன்னும் நிலையாக நிலைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் பலரும் கருதுகின்றனர். அதுபோல அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு என்ற இணைப்பு சக்தியானது இருக்க வேண்டும். அன்பை கொடுப்பதற்கு அறிவு தேவையில்லை, தோற்றமும் தேவையில்லை, பணமும் தேவையில்லை. நல்ல உள்ளம் இருந்தாலே போதும். பகைமை அழிவிற்கு வழிவகுக்கும். அன்பு என்ற இணைப்பு சக்தி இந்த உலகில் இல்லையென்றால் சுயநலத்தில் வாழ்வு சுடுகாடாய் மாறிவிடும். புன்னன் புருக்கி இறைவனை ஏத்துமின், முன்னன் புருக்கி முதல்வனை நாடுமின், பின்னன் புருக்கி பெருந்தகை நந்தியம் தன்னன்பனக்கே தலை நின்றவாறே என்ற திருமூலரது திருமந்திரத்தில் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்வியல் நெறியாகிய சகிப்புத்தன்மையை மறந்த நாடுகள் மண்ணாசை காரணமாக ஆயுதம் ஏந்தி அமைதியை தொலைத்துக் கொண்டுள்ளன. பல்வேறு சாதி, மதம், இனம் போன்றவற்றின் பன்முகத்தன்மையினை ஏற்றுக்கொள்வதும் அதனை போற்றுவதும் தான் சகிப்புத்தன்மை. நான் நானாக இருப்பதும் நீ நீயாக இருப்பதும், ஆனால் ஒருவருக்கொருவர் அங்கீகரிப்பதும் ஏற்றுக்கொள்வதுமே அன்பின் அடையாளம் என்ற கருத்தை நாம் அனைவரும் உணர வேண்டும். புத்தர், மகாவீரர் போன்ற பெரும் அறிஞர்களை கொண்டுள்ள நம் நாட்டிற்கு அன்பு என்ற அறநெறியை இந்த உலகில் கொண்டு செல்வதற்கான தகுதியும் கடமையும் உண்டு. வெறுப்பிற்கு பதில் வெறுப்பில்லை, அன்புதான் அதற்கு சரியான பதிலாக இருக்க முடியும். அன்பு என்ற அறநெறி இல்லாத ஒருவரின் வாழ்க்கை பாலைவனத்தில் உள்ள பட்டமரம் தளித்தது போன்றது. வெறுப்பும் நெருப்பும் ஒன்றடா, அதனை அணைக்கும் நீரே அன்படா. இதனை மறுத்து சொல்பவன் யாரடா? கடந்து போன காற்றிலே நடந்து போன தென்றலடா. அன்பு எனும் அறத்தை கொண்டு நாம் எழுவோம், அனைவரையும் எழுப்புவோம். அன்பால் இணைவோம், ஒற்றுமையால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.